ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி இருபது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இந்திரஜித் தன் நாட்டு மக்களின் பாதுகாப்புக்காக கட்டி கொடுத்த சுரங்கங்கள் இப்போதும் எந்த சேதமும் இன்றி அப்படியே இருப்பதை முதியவர் பரஞ்சோதி காண்பித்து இந்திரஜித்தின் பெருமையை வாயார புகழ ஆரம்பிக்க, அந்த முதியவரின் பாழடைந்த வீட்டின் அடியில் இருக்கும் சுரங்கத்தின் கட்டமைப்பை இந்திரஜித்தும் அரவிந்தும் கண்டு வியந்தனர். ஏதோ ஒரு சில ஓட்டைகள் வழியாக காற்று உள்ளே வந்து செல்கிறது. அதனால் சுரங்கத்துக்குள் இருக்கும் போதும் நன்றாக சுவாசிக்க முடிகிறது. டே இந்திரஜித், நீ உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலிதான். திறமையான ஒரு அரசனா வாழ்ந்திருக்க வேண்டியவன். ஆனா என்ன, நான் தான் உன்னை கொலை பண்ணி உன்னுடைய வாழ்க்கைய முடிச்சிட்டேன். குறும்பாக அரவிந்த் கூற அனைவரும் சிரித்தனர். ஆனால் சிரிப்பின் இடையிலும் சந்திரலேகாவின் மனம் படபடத்து கொண்டுதான் இருந்தது. எங்க இளவரசர் இந்திரஜித் புத்திசாலின்னு சும்மா வார்த்தையால சொல்லிட முடியாது. அவர் எவ்வளவு பெரிய புத்திசாலின்றதுக்கு அவர் இறந்த பிறகும் தன்னுடைய நாட்டு மக்களை பாதுகாத்த அந்த தாய் உள்ளமே ஆதாரம். சும்மா சுரங்கத்துக்குள்ள வாழ்ந்துட முடியாது. இதுக்குள்ள தானியங்களை சேமிச்சு வச்சிருந்தாரு. இந்த சுரங்கம் வழியா பக்கத்து வீட்டு சுரங்கத்துக்கு போக முடியும். இப்படியே காட்டுக்கும் போக முடியும். சாப்பாடுக்கு வழி இல்லாத நேரங்கள்ல காட்டுக்கு போய் காட்டு பழங்களை பறிச்சு சாப்பிட்டு உயிர் வாழலாம். ரொம்ப புத்திசாலித்தனமா இந்த சுரங்கங்களை அவரு கட்டி இருக்காரு. முதியவர் பெருமையாக கூற, ஆமா பெரியவரே, நீங்க சொன்னது ரொம்ப சரி. ஆனா பெரியவரே, இவன் தான் இந்திரஜித்துன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? அரவிந்த் கேட்டான். எங்க இளவரசர் இந்திரஜித்தோட சித்திரத்தை எங்களுடைய முன்னோர்கள் எங்க வீட்டு பூஜை அறைகள்ல சாமி படத்தோடு சேர்த்து வச்சிருந்தாங்க. என்னுடைய பிள்ளைங்க இங்க இருந்து போகும்போது அந்த சித்திரத்தையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு மட்டும் இல்ல, இனி வர்ற என்னுடைய தலைமுறைக்கும் எங்க இளவரசர் இந்திரஜித் இவர்தான்னு தெரியும். இந்த இடத்தை விட்டு மக்கள் போயிட்டா கூட பிள்ளைங்களுடைய விடுமுறை நாட்கள்ல இங்க வந்து சுரங்கத்துக்குள்ள தங்கி விடுமுறைய சந்தோஷமா கொண்டாடிட்டு தான் போவாங்க. பெரியவரிடம் பேசியபடியே நடந்து நடந்து அவர்கள் வனத்திற்கு வந்து விட்டனர். இந்திரா, இதே மாதிரி அரண்மனையிலிருந்து சுரங்கம் வழியா காட்டுக்கு வர முடியணுமே, ஆனா நாம திரும்பவும் அரண்மனைக்குள்ளேயே தானே போயிட்டோம். அப்பா தான் கேட்டார். அப்பா, நாம சுரங்கத்துக்குள்ள இருக்கிற அறைக்குள்ள போகலையே, அந்த அறைங்களுக்குள்ளதான் வனத்துக்கு வர்ற பாதை இருக்கும். இல்ல இருக்கு என்றான். சிறிது தூரம் நடந்து வந்த போது நான்கைந்து குதிரைகள் அங்கு மேய்ந்து கொண்டிருப்பதை கண்டனர். இது என்ன, குதிரைங்கெல்லாம் இங்க இருக்கு? அரவிந்த் கேட்டான். இது ஏன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், சந்திரலேகா புன்னகையோடு கூற இந்திரஜித் அவளை பார்த்தான். ஏன்?
உங்க கருப்பனை காட்டுக்குள்ள விட்டுட்டு வந்தாலும் அடிக்கடி நான் வந்து அவனை பார்த்து அவன்கிட்ட பாசத்தை காட்டிட்டு போவேன். அவன் தனியா இந்த காட்டுக்குள்ள இருக்கிறது நல்லதில்லைன்னு எனக்கு தோணிச்சு. அவனுக்கு துணையா இருக்கட்டும்னு உங்க வெள்ளையனையும் இன்னும் ரெண்டு பெண் குதிரைகளையும் கொண்டு வந்து விட்டுட்டு போனேன். கடைசியில பார்த்தா அவங்க ஒரு பெரிய குடும்பமாவே மாறிட்டாங்க. இவங்க எல்லாம் உங்க கருப்பன் வெள்ளையனுடைய பரம்பரை, சந்திரலேகா குறும்பாக கூறினாள். சிறிது நேரம் காட்டை சுற்றி வந்தவர்கள் போர்க்காளி கோயிலுக்கு செல்லும் பாதை வனவிலங்குகளின் ஆதிக்கத்தில் இருப்பதால் அங்கு இன்னொரு நாள் செல்லலாம் என்று முடிவு செய்துவிட்டு வீடு திரும்ப தயாராகும் போது முதியவரை தங்களோடு வருமாறு அழைக்க, இல்லைங்க, இனி நான் நிம்மதியா என்னுடைய பிள்ளைங்க கூட போய் சேர்ந்துடுவேன். எங்க இளவரசரை நான் பார்த்துட்டேன். இனி நிம்மதியா போய் சேர்ந்தா கூட எனக்கு கவலை இல்ல. என்ன நீங்க போற வழியில சென்னையில விட்டுடுங்க. என்னுடைய பிள்ளைங்க அங்கதான் இருக்காங்க. நான் அவங்க வீட்டுக்கு போயிடுவேன் என்று முதியவர் கூற அவரையும் தங்களோடு அழைத்து கொண்டு பயணித்தவர்கள் அவரை அவரது பிள்ளைகளிடம் பத்திரமாக சேர்த்து விட்டுதான் வீடு வந்து சேர்ந்தனர். வீட்டை அடையும் போது இரவாகிவிட்டது. அறைக்கு வந்ததும், சந்திரா, அந்த மேப்பை நீ எனக்கு காட்டு என்றான் இந்திரஜித். இல்ல இந்திரன், அதை நான் இன்னொரு நாள். சந்திரா பிளீஸ், எனக்கு என்னவோ நம்ம தேவையில்லாம காலத்தை கடத்திட்டு இருக்கோம்னு தோணுது. நீ அந்த மேப்பை எனக்கு காட்டு. கட்டளை இடுவது போல் அவன் கூற தயங்கி நின்றாலும் வேறு வழியின்றி செல்லை எடுத்து அந்த வரைபடத்தின் புகைப்படத்தை அவனுக்கு காட்டினாள். புதையல் இருக்கும் இடத்தை மிகவும் தெளிவாக காட்டுகிறது வரைபடம். அப்போதுதான் அந்த வரைபடத்தின் கீழே மிகவும் சிறிய ஒரு சில எழுத்துக்களால் எழுதப்பட்ட அந்த வரி அவன் விழிகளில் சிக்கியது. அதை வாசித்தவனுக்கு அதிர்ச்சி. புதையலை கண்டுபிடிக்கும் நேரம் இந்திரஜித்தின் உயிருக்கு ஆபத்து நேரும். புதையலை அடையும் ரகசியத்தை வாசித்த பத்து நாளுக்குள் புதையலை கண்டுபிடித்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் புதையலை எட்டும் முன் பத்தாவது நாள் இந்திரஜித் உயிர் துறப்பான் என்றும் எழுதி வைத்திருக்கிறான். அவன் முகம் வாடுவதை கண்ட சந்திரலேகா, இந்திரஜித், இந்த வரைபடத்துல நீங்க எழுதி வச்சிருக்கிறத என்னால வாசிக்க முடியுது. குறிப்புகளை கூட எந்த சிரமமும் இல்லாம என்னால வாசிக்க முடியுது. ஆனா கீழே நீங்க எழுதி வச்சிருக்கிற இந்த வார்த்தைகளை என்னால வாசிக்க முடியல. ஏன்னா அதுல எழுதி இருக்கிற எழுத்துக்கள் எனக்கு தெரியல. நான் கூட தெரிஞ்சுக்க கூடாதுன்னு ஏதோ ஒரு ரகசியத்தை தான் நீங்க இப்படி எழுதி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம். அதனாலதான் இந்த மேப்பை நான் உங்களுக்கு காட்ட தயங்கினேன். இந்த மேப்பை உங்களுக்கு காட்டக்கூடாதுன்னு என் மனசு ஏன் எச்சரிச்சதுன்னு இப்பவும் எனக்கு தெரியல. இப்பவும் இந்த மேப்பை நான் உங்களுக்கு காட்டுனது தப்புன்னு தான் எனக்கு தோணுது. இதுல நீங்க அப்படி என்ன எழுதியிருக்கீங்க? அவன் விழிகளை ஆழமாக பார்த்தபடி சந்திரலேகா கேட்க, இதுவா? இது ஒண்ணு இல்ல. அப்புறம் ஏன் எனக்கு புரியாத மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க?
இது என்னன்னு எனக்கே புரியல, அப்புறம் எப்படி உனக்கு புரியும்? ஏதோ சும்மா கிறுக்கி வச்சிருக்கேன்னு தோணுது. அவன் பொய் கூறுகிறான் என்பது அவளுக்கு புரியாமல் இல்லை. ஆனால் அவனிடமிருந்து உண்மையை வரவழைக்க அவளால் முடியாது. அதனால் அவள் மேற்படி எதுவும் பேசவில்லை. அப்போதுதான் இந்திரஜித்துக்கு பினான்ஸ் மினிஸ்டரிடமிருந்து அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து ஹலோ என்றவன் எழுந்து மாடியை நோக்கி நடந்தான். ஒரு மணி நேரம் அவன் அமைச்சரோடு பேசிய பிறகுதான் அழைப்பை துண்டித்தான். யோசனையோடு மொட்டை மாடியில் அவன் அங்கும் இங்கும் நடக்க ஆரம்பித்தான். அப்போதுதான் அன்று ஒரு நாள் இரவு கனவில் மாமுனிவரை கண்டதும் அவர் இந்த ரகசியத்தை சொன்னதும் நினைவு வந்தது. அந்த காட்சிகள் அவன் மனத்திரையில் அப்படியே ஓடி வந்தது. ஆழ்ந்து உறங்கும் அவன் முன் வந்து நின்ற மாமுனிவர் இந்திரஜித் என்று அழைக்க சட்டென்று விழித்துக் கொண்டான். இந்திரஜித், பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். உன்னுடைய இந்த ஜென்மம் முடிவுக்கு வரும் நாள் நெருங்கிவிட்டது. அடுத்த ஜென்மத்திலும் உன் மரணம் எப்போது நிகழும் என்பதை உனக்கு உணர்த்துகிறேன், கேள். நீ தந்தையாக போகிறாய் என்று அறியும் போது ஒரு ஆபத்து உன்னை சூழ்ந்திருக்கும். அதை நீ கடந்தாலும் புதையலை கண்டுபிடிக்கும் தருணம் உன்னை ஆபத்து சூழும். அதிலிருந்து நீ தப்புவது கடினம். உனக்காக வேறு ஒரு உயிர் அழிந்தால் உன் கண்டம் விலகும், நீடூழி வாழ்வாய். இன்னொன்றையும் சொல்கிறேன் கேள். புதையலை பற்றிய ரகசியத்தை நீ எழுதி வைத்திருக்கிறாய் அல்லவா? அந்த வரைபடத்தை அடுத்த ஜென்மத்தில் நீ வாசிக்கும் பத்தாவது நாளுக்குள் புதையலை நீ கண்டுபிடித்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் பத்தாவது நாள் உன் உயிரை நீ இழப்பாய். இதை நினைவில் கொள் என்று கூறி மாமுனிவர் மறைந்தார். தனக்காக இன்னொரு உயிர் அழிவதா? அதை அவன் அன்றும் இன்றும் விரும்பவில்லை. அதனால் தான் அதை வரைபடத்தின் கீழே அவன் எழுதி வைக்கவில்லை. இனி தாமதிக்க கூடாது. பத்து நாட்கள் மட்டுமே உள்ளன. நாளை காலையே புதையல் வேட்டைக்கு புறப்பட்டாக வேண்டும். அதற்கு முன் போர்க்காளி கோயிலுக்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து பழங்குடியின மக்கள் வசிக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். அன்று அங்கு அவன் மறந்து வைத்த அவனது வாள் அந்த குடிசையில் இப்போதும் அப்படியேதான் இருக்கும். அதையும் எடுத்துக்கொண்டு பயணத்தை துவங்க வேண்டும். மனம் முடிவு செய்யும் போது பிரதாபிடம் இருக்கும் கல்லின் நினைவு வந்து அவன் திட்டத்திற்கு தடை நின்றது. என்ன செய்வது என்று யோசித்தவன் கிஷோர் குமாரை அழைத்தான். சார், ஒரு ஹெல்ப் வேணும். சொல்லுப்பா. எங்க மாமா பாஸ்கர் கிட்ட இருந்து பிரதாப் திருடின அந்த கல்லு அது பிரதாப் கிட்ட தான் இருக்கு. புதையலை கண்டுபிடிக்க எனக்கு அந்த கல்லு தேவைப்படுது. இப்ப என்னப்பா பண்றது? சார், நீங்க போய் பிரதாப் கிட்ட அந்த கல்லை கேளுங்க, அவரு கொடுப்பாரு. என்னப்பா சொல்ற? பிரதாப் கிட்ட கல்லை கேட்டா கல்லை கொடுப்பானா? கண்டிப்பா கொடுப்பாரு சார். அவருக்கு தேவை அந்த கல் இல்ல, புதையல். அந்த புதையலை யார் கண்டுபிடிச்சா என்ன? முதல்ல புதையலை கண்டுபிடிக்கட்டும், அப்புறமா பாத்துக்கலாம்னு சொல்லி கல்லை கண்டிப்பா கொடுப்பாரு. அவரு புதையலை கண்டுபிடிக்கணும்னா அவருக்கு இன்னும் ரெண்டு கல்லு தேவைப்படுது. அதை விட அவர்கிட்ட இருக்கிற ஒரு கல்லை நமக்கு கொடுக்கறது தான் நல்லதுன்னு அவர் யோசிப்பாரு. கண்டிப்பா கல்லை கொடுப்பாரு. கல்லு கைக்கு வந்ததும் எனக்கு போன் பண்ணுங்க சார், நான் வந்து வாங்கிக்கிறேன். கல்லு கைக்கு வந்துடுச்சுன்னா நானே கொண்டு வந்து கொடுக்குறேன்ப்பா.
Thank you sir என்றவன் அழைப்பை துண்டித்துவிட்டு மாடி இறங்கி கீழே வந்தான். சந்திரலேகா பதற்றத்தோடு அறைக்குள் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்கிறாள். அவள் அருகில் வந்தவன், சந்திரா, காலையில நாலு மணிக்கு நாம இங்கிருந்து புறப்படுறோம். என பினான்ஸ் மினிஸ்டர் அவருடைய செக்யூரிட்டி குரூப்போட ஹெட்டா போட்டிருக்காரு. ஆனா என்ன, பத்து நாள் தான் டியூட்டி. அதுக்குள்ள புதையலை கண்டுபிடிச்சிட்டு திரும்பி வந்துடணும். நீ தேவையான ஒன்னு ரெண்டு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வச்சுக்க. அவன் அவசரப்படுத்தும் போதே ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று அவளுக்கு புரிந்தது. அரவிந்தை அழைத்து அவனிடமும் விஷயத்தை கூறியவன் ஒருவித பதற்றத்தோடு இருந்தாலும் சந்திரலேகாவை கட்டி அணைத்து அவளை தன் மார்பில் சாய்த்து உறங்க வைத்தான். அவன் உறக்கம் வெகு தூரம் ஓடியிருந்தது. அதிகாலை மூன்று மணி ஆன போது கிஷோர் குமாரிடமிருந்து இந்திரஜித்துக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றான். சொல்லுங்க சார். கல்லு கைக்கு வந்துருச்சு இந்திரஜித். நீங்க சொன்ன மாதிரியே கல்லை கேட்டதும் கொடுத்துட்டான். நான் திருந்தி வாழ ஆசைப்படுறேன்ப்பான்னு சொல்லி பெரிய நாடகத்தையே நடத்தி என் கால்ல எல்லாம் விழுந்து அழுதான்ப்பா. நானும் நம்புற மாதிரி நடிச்சு கல்லை வாங்கிட்டு வந்துட்டேன். நான் இப்ப ஏர்போர்ட்ல இருக்கேன். பிளைட்ல சென்னைக்கு வந்துடுறேன். சென்னை வந்ததும் கூப்பிடுறேன். நீங்க வந்து கல்லை வாங்கிக்கங்க. Okay sir. அப்புறம் இந்திரஜித், நான் என்னதான் பிரதாபையும் என்னுடைய அப்பாவையும் என்னுடைய கண்காணிப்பிலேயே வச்சிருந்தாலும் அவங்க வேற ஏதோ ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்காங்க. அவங்களால உங்க உயிருக்கு ஆபத்துன்னு என் மனசு சொல்லிட்டே இருக்குது. பிளீஸ் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உங்களை மாதிரி நல்லவங்க நாட்டுக்கு ரொம்ப அவசியம். நான் ஜாக்கிரதையா இருக்கேன் சார். ஓகே, ஏர்போர்ட்ல சந்திக்கலாம். அவர் அழைப்பை துண்டித்தார். காலை நான்கு மணிக்கு இந்திரஜித் அரவிந்த் சந்திரலேகாவோடு வீட்டிலிருந்து புறப்பட்டான். நேராக விமான நிலையம் வந்தவன் தனக்காக காத்திருந்த கிஷோர் குமாரிடமிருந்து கல்லை வாங்கிக் கொண்டு அவருக்கு நன்றி கூறி அவரை அனுப்பிவிட்டு பயணத்தை துவங்கினான். பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.